வணக்கம். ஜோதிடத்தில் இந்த தொழில் ஸ்தானம் நிறைய பேர் சுய தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க. சில பேர் சக்ஸஸ் பண்ண முடியும், சில பேர் வந்து ஃபெயிலியர் ஆகும், ஃபண்ட்ஸ் இல்லாமல் போகலாம். இந்த பத்தாம் பாவத்தில் எத்தனை கிரகங்களுக்கோ அந்த தொழிலெலாம் செய்து பார்ப்பார்கள். இருந்தாலும் அவங்களால வந்து அந்த அளவுக்கு செய்ய முடியாமல் போகும். ஆனாலும் வேலைக்கு போகக்கூடாது, வைராக்கியமாக சொந்த தொழில் தான் செய்வேன்னு சில பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தொழில் முறை கூட்டாளிகள் கூட்டணி தொழில் செய்யலாம். அப்போ அது எப்படி பார்க்கறது ஜாதகத்தில் அப்படின்னா, பத்துக்கு பத்தாம் பாவம், தொழில் ஸ்தானத்துக்கு தொழில் ஸ்தானம், பவத் பாவம் அப்படின்னு ஒரு பிரின்சிபல் இருக்குது. அதுபடி பார்க்கும்போது ஏழாம் பாவம் தான் வரும் கடிகார சுற்றில் எண்ணி வந்தீங்கன்னா. அப்போ ஏழாம் பாவம் மனைவி ஸ்தானம், கணவன் ஸ்தானம், life partner as well as business partner, தொழில்முறை கூட்டாளியும் குறிக்கும். இங்கே என்ன கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகம் சார்ந்த உறவுகளுடன் சேர்ந்து கூட்டணி தொழில் செய்யலாம். சூரிய சந்திரன் இருக்க குடும்ப தொழில், தாய் தந்தை ஏதாவது தொழில் இருந்தால் அதை அப்படியே கன்டினியூ பண்ணலாம். செவ்வாய் இருக்குது அப்படின்னா சகோதரர் என்ன தொழில் செய்கிறாரோ அதை எடுத்து செய்யலாம். ரத்த சொந்தங்கள், கசின்ஸு. புதன்னா தாய் மாமன், மாமன் போன்ற உறவுகள், நண்பர்கள். சுக்கிரன்னா மனைவி, அவர்களை சார்ந்தவர்கள். குரு சனி அப்படின்னா வீட்டிலுக்கு வேறு பெரியவர்கள், கொஞ்சம் தூரத்து சொந்தம். ராகு கேதுன்னா உங்கள் மொழி பேசாத அந்நியர்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.